தட்டை, சீடை, முறுக்கு, ரிப்பன் பகோடா, அதிரசம், என்ன வேணாலும் செய்யுங்க. ஒரே ஒரு 5 லிட்டர் இதய மந்த்ரா கடலெண்ணெய் பேக் ஒரு மாசம் முழுசுக்கும் அத்தனை சமையலும் முடிச்சு விடலாம். இதய மந்த்ரா.
ஹிமாச்சல பிரதேசத்தில் ஏற்பட்ட மேக வெடிப்பால் கனமழை கொட்டியது. தர்மசாலா, பஞ்ஜார், கட்சா, மணிகரன், சாய்ஞ் உள்ளிட்ட பகுதிகளில் மேக வெடிப்பால் திடீர் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டது. தர்மசாலா அருகே கங்கரா என்ற இடத்தில் நீர் மின் உற்பத்தி நிலையத்தில் பணியாற்றிய இருவர் வெள்ளத்தில் அடித்து செல்லப்பட்டு மரணமடைந்தனர். குலு மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளில் ஏற்பட்ட நிலச்சரிவு, வெள்ளப்பெருக்கில் 10 பேர் அடித்து செல்லப்பட்டனர். அவர்களை தேடும் பணி தீவிரமடைந்துள்ளது. பல வீடுகள் வெள்ளத்தில் அடித்து செல்லப்பட்டன. வெள்ள நீரோட்ட பாதையில் பல கனரக வாகனங்கள் சிதறி கிடக்கின்றன. பேரிடர் மீட்புக் குழுவினர் மீட்பு பணியில் ஈடுபட்டுள்ளனர். பாதிக்கப்பட்ட மக்கள் பாதுகாப்பான முகாம்களில் தங்க வைக்கப்பட்டனர். ஜம்மு காஷ்மீரின் கட்ராவில் பெய்த கனமழையால் வைஷ்ணோ தேவி கோயிலுக்கு செல்லும் பாதையில் நிலச்சரிவு ஏற்பட்டுள்ளது. டோடா உள்ளிட்ட பகுதிகளில் சூறை காற்றுடன் பெய்த மழையால் மக்களின் இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டது. பஞ்சாபின் அமிர்தசரஸ் உள்ளிட்ட பகுதிகளில் அடர்ந்த மேகங்கள் சூழ திடீரென கனமழை பெய்தது. பொற்கோயிலுக்கு வந்த பக்தர்கள் அவதியடைந்தனர். தென்மேற்கு பருவமழையால் கேரளாவில் முண்டகை பகுதியில் பெருவெள்ளம் ஏற்பட்டது. கடந்த ஆண்டு மிகப்பெரிய நிலச்சரிவு ஏற்பட்ட இடம் என்பதால் அங்குள்ள மக்கள் பாதுகாப்பான இடங்களுக்கு அழைத்து செல்லப்பட்டனர். கர்நாடகாவின் ஹாசன் மாவட்டத்தில் பெய்த கனமழையால் சாலையோரம் நிலச்சரிவு ஏற்பட்டுள்ளது. இதனால் தேசிய நெடுஞ்சாலையில் வாகன போக்குவரத்து பாதிக்கப்பட்டுள்ளது. குஜராத், மகாராஷ்டிரா, கோவா மாநிலங்களிலும் பருவமழை தீவிரமடைந்துள்ளதால் பல இடங்களில் சாலைகளில் வெள்ளம் சூழ்ந்துள்ளது. நீர்நிலைகளை ஒட்டி வசிப்போர் பத்திரமாக வேறு இடங்களில் தங்க வைக்கப்பட்டுள்ளனர்.